Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற ரொட்டேட்டர் வந்து நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்ரு. பிளேடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. ரொட்டேட்டர் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள், பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாக இருக்குது. சக்திமான் ரொட்டேட்டர், சக்திமான் ரொட்டேட்டர் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது வந்து நாற்பத்தி ரெண்டு பிளேடு கீர் டைப்பு. இந்த ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த ரொட்டேட்டரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பெரிய வித்தியாசம் இருக்காது ரொட்டேட்டர்லாம். வண்டினா ஏதோ முன்ன பின்ன பண்ணுவாங்க. பிளேடெல்லாம் நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு பிளேடு ஓட்டமே இல்லாத இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயிண்டிங் கூட போல பிளேடெல்லாம் அந்தளவுக்கு தெளிவாகவே இருக்குது பாருங்கள். மாடல் தான் தெரியல, அந்த பிளேட் இருந்தால் நம்ம சொல்லிடுவோம். Shaktiman semi champion series நாற்பத்தி ரெண்டு பிளேடு கீர் டைப்பு. செகண்ட்ஸில் ரொட்டேட்டர் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த ரொட்டேட்டரோட ரேட் வந்து அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் பொருள் ஏதாவது விளம்பரம் பண்ணணும், டிராக்டர், ரொட்டேட்டர், கலப்பை, வண்டி ஏதாவது அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். செகண்ட்ஸில் ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நாற்பத்தி ரெண்டு பிளேடு சக்திமான் கீர் டைப்பு, நாற்பத்தி ரெண்டு பிளேடு தான். ரேட் வந்து அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சக்திமான் ரொட்டேட்டர் செகண்ட்ஸில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.